இன்றைக்கி நம்ம மிக முக்கியமான ஒரு கோவிலுக்கு போக போகிறோம். அந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு பின்னாடி தெரியுதுல ஒரு மலை, அந்த மலை உச்சியில் தான் அந்த கோவில் இருக்குது. ஒரு கற்றளி கோவில். அந்த கோவிலில் மிக முக்கியமான ஒரு சம்பவக்காரோட கல்வெட்டு இருக்குது. ஒரு பாண்டிய மன்னர் அவருடைய கல்வெட்டு அந்த இடத்துல இருக்குது. இந்த காணொலியில் அந்த கல்வெட்டில் என்ன தகவல் போட்டிருக்காங்க, அந்த கோவிலுடைய நிலைமை எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். வணக்கம், நான் Manoj Murugan.
புலிக்கொடி வேந்தே வாருங்கோ.
மிகவும் ஒரு அருமையான கற்றளி கோவில். இந்த கோவிலுடைய கோஷ்ட சிற்பங்கள் கூட அவ்வளவு அருமையாக இருந்தது. இந்த கோவிலுடைய விமானமும் சரி, இந்த கோவிலுடைய கோபுரமும் சரி, பார்ப்பதற்கு அவ்வளவு அழகாக புதுமையாக இருந்தது. பின்பக்கம் இருக்கிற லிங்கோத்பவரை நம்ம பார்த்துட்டு கோவிலுடைய இடது பக்கம் இருக்கிற இந்த படிகளில் நம்ம கொஞ்சம் தூரம் இறங்கி போனோன்னா தேனி மாவட்டத்தோட ஒட்டுமொத்த அழகையுமே நம்மளால் பார்த்து ரசிக்க முடியும். அந்த இடத்துல அந்த அழகை பார்த்துட்டு நம்ம இன்னும் கொஞ்சம் கீழே இறங்கி போனோன்னா அந்த இடத்துல ஒரு பழமையான சுனை ஒன்று இருக்கும். இந்த அருமையான சுனையில் எப்போவுமே நீர் வற்றாது அப்படின்றது தான் இங்கே இருக்கிற சிறப்பும் கூட. இங்கே வர மக்கள் வந்து வேண்டுதலுக்காக அந்த சுனையில் வந்து நாணயங்களை போட்டுட்டு போகிறாங்க. நம்ம கல்வெட்டுகளை தேடி வந்தோம். கல்வெட்டுக்கள் வந்து கோவிலுடைய அதிட்டான பகுதியில் இருக்கும். அங்கே போய் பார்க்கலாம். கோவிலுடைய அதிட்டான பகுதியில் எவ்வளவு தேடி பார்த்தாலும் அங்கே கல்வெட்டுக்கள் எதுவுமே இல்லை. இன்னும் சொல்லப்போனால் அங்கே கல்வெட்டுகள் இருந்ததற்கான அடையாளமே இல்லை. அப்போது இங்கே இருந்த கல்வெட்டுக்கள்லாம் எங்கே போச்சு அப்படின்ற கேள்வியோட கோவில் சுற்றுப்புற பகுதிகளில் தேட ஆரம்பித்தேன். ஏன்னா கல்வெட்டு இருந்தால் தான் இந்த கோவில் பாண்டியர் கால கோவில்னு நம்மளால் உறுதி செய்ய முடியும். அப்படி தேடி போயிட்டு இருக்கும்போது என் கண்ணில் கல்வெட்டுக்களை நான் பார்த்துட்டேன். எங்கன்னா எனக்கு முன்னாடி சிதறி கிடக்கிற இந்த கற்களில் தான். ஸ்வஸ்தி ஸ்ரீ பூமருவிய. நாம் தேடி வந்த கல்வெட்டுக்கள் இந்த இடத்துல தான் சிதறி கிடக்கு. இதுதான் கல்வெட்டுடைய முதல் பகுதி. இதை வந்து நாங்கள் ஏற்கனவே ஒரு 1.5 வருடங்களுக்கு முன்னாடி வந்து பார்த்து இந்த கல்லை நிமித்தி வச்சுட்டு போயிருந்தோம். அந்த கல் அப்படியே தான் இருக்குது. இதில் முதல் வரி ஸ்வஸ்தி ஸ்ரீன்னு தொடங்குறதுனால இதுதான் முதல் கல்வெட்டு. கீழே இருந்து அது அதிட்டான பகுதியில் அது இருந்திருந்திருக்கணும். இது முழுசாக என்ன போட்டிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். ஸ்வஸ்தி ஸ்ரீ பூமருவிய திரு அப்படின்னு இருக்குது. இங்கே மான் இருக்குது. அப்போ திருமடந்தையும் இருந்திருக்கும். அதாவது இது யாருடைய கல்வெட்டு, இது என்ன சொல்ல வருது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம சோனாடு வழங்கியருளிய சோனாடு கொண்டருளிய மாறவர்மன் சுந்தரபாண்டியன் அவருடைய மெய்கீர்த்தி தான் இந்த இடத்துல வந்து துவங்கியிருக்கு. இங்கே இருந்த பழமையான கல்வெட்டுக்கள்ல இதுதான் அவருடைய முதல் கல்வெட்டுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அதிட்டான பகுதியில் முதல்ல இந்த கல்வெட்டை துவங்குது. இந்த பக்கத்தில் எந்த ஒரு கல்வெட்டும் இல்லை. இங்கே இருந்த கல்வெட்டுக்கள் தொடங்கி வரிசையாக வந்துருந்துருக்கணும். அதுதான் அந்த கல்வெட்டுக்களை தான் தனித்தனியாக பிரித்து இந்த இடத்துல வந்து வச்சுருந்துருக்காங்க. இங்கே பாருங்கள், ஸ்வஸ்தி ஸ்ரீ ஸ்வஸ்தி ஸ்ரீ பூமருவிய திருமடந்தையும் ஜெயமடந்தையும் அப்படின்னு சொல்லி அவரோட கல்வெட்டுக்கள் வரும். மாறவர்மன் சுந்தரபாண்டியன் அவருடைய மெய்கீர்த்தியில் வர மிக முக்கியமான வரிகள் இந்த இடத்துல இருக்குது. இங்கே பாருங்கள், சிங்களர், தெலுங்கர், அதாவது அதெல்லாம் அவங்க வந்து வென்றேன் அப்படின்ற மாதிரி குறிப்பிட்டிருந்திருப்பார் அவரோட மெய்கீர்த்தியில். இதுக்கப்புறம் இங்கே பாருங்களேன், இ இந்திர இன் இந்திரன் பூட்டிய அப்படின்னு இருக்கும். அதாவது நம்ம ராஜேந்திர சோழருடைய மெய்கீர்த்தியில் வரும் சுந்தரமுடியும் இந்திர ஆரம்பம்னு. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பாண்டியர்களுடைய குலதனம். அதை வந்து ராஜேந்திர சோழர் வந்து எடுத்துகிட்டு வந்திருப்பார். அதை திருப்பி மாறவர்மன் சுந்தரபாண்டியன் அணிஞ்சிட்டு வந்தேன்னு சொல்லி அவரோட மெய்கீர்த்தியில் வந்து குறிப்பிடுறாரு. இந்திரனோட ஆரத்தை போட்டு வந்தேன் அப்படின்ற மாதிரி போடுறாரு. அதற்கப்புறம் மிக மிக முக்கியமான வரி இங்கே பாருங்க, நை கை வளர அப்படின்னு போட்டிருக்காங்க. இது என்னன்னா நம்ம ஏற்கனவே பல காணொலிகளில் பார்த்துருந்துருப்போம். மாறவர்மன் சுந்தரபாண்டியன் அவருடைய மெய்கீர்த்தியில் வந்து பொன்னிசூழ் நாட்டில் புலியானை போயகல கன்னிசூழ் நாட்டில் கயலானை கை வளர, அதில் கயலானை கை வளரன்னு இருந்திருக்கு. அந்த பாதி வரிகளை காணோம். அதுக்கப்புறம் இங்கே பாருங்க, வெஞ்சின ஊ அப்படின்னு இருக்கா. அதாவது இங்கே என்ன இருந்திருக்குன்னா வெஞ்சின ஊழியும் வேளமும் பரப்பி அப்படின்னு சொல்லி இதில் வந்துருக்கும். வெஞ்சின ஊழியும் வேளமும் பரப்பி தஞ்சையும் உறந்தையும் செந்தழல் கொளுத்தி அப்படின்னு சொல்லி இந்த மெய்கீர்த்திகள் இங்கே வந்து பதிச்சிருந்திருக்காங்க. ஆனால் அந்த கல்வெட்டில் பாதி மட்டும்தான் இந்த இடத்துல கிடக்கு, மீதி எல்லாமே சுற்றி சிதறி தான் கிடக்கு. இப்போ பார்த்த கல்வெட்டுக்கு பக்கத்துலேயே இன்னொரு பெரிய ஒரு கல்வெட்டு இருக்குது. அதில் பாருங்க, இங்கே ப இன்னிய பன்னிய ரூலிய பன்னியருளிய சுந்தர பாண்டிய தேவர்க்கு யாண்டு பதி அப்படின்னு சொல்லி இருந்திருக்கு. 17வது அப்படின்னு சொல்லி இருந்திருக்கு. இது வந்து மாறவர்மன் சுந்தரபாண்டியன் அவருடைய 17வது ஆட்சி ஆண்டு கல்வெட்டு. இங்கே வந்து என்ன பன்னியருளிய அப்படின்னு சொல்லியிருக்கான். இங்கே விஜயாபிஷேகம் அப்படின்னு சொல்லி இருந்திருக்கணும், இல்லைன்னா வீராபிஷேகம் அப்படின்னு இருந்திருக்கணும். அதாவது மாறவர்மன் சுந்தரபாண்டியன் அவர்கள் வந்து சோழ நாட்டின் மீது போர் தொடுத்து அங்கிருந்த மாட மாளிகைகள் எல்லாத்தையுமே இடிச்சிருவார். அதுக்கப்புறம் அவர் என்ன சொல்லுவார்னா, முடிகொண்ட சோழபுரத்து அந்த அரண்மனையில் இருந்து பார்த்தீங்கன்னா விஜயாபிஷேகம் பண்ணிக்கிட்ட அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருந்திருப்பாரு. அதுதான் இங்கே குறிப்பிட்டிருக்காங்க, விஜயாபிஷேகம் பண்ணியருளிய சுந்தரபாண்டிய தேவருக்கு அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. இது பூமருவிய அப்படின்னு தொடங்குறதுனால இது மாறவர்மன் சுந்தரபாண்டியன் அப்படின்றது நமக்கு உறுதியாகுது.
மாறவர்மனுடைய மெய்கீர்த்தியில் வந்து அந்த முக்கியமான வரிகளை நம்ம பல காணொலிகளில் பார்த்துருந்துருப்போம். திருப்பி நான் சொல்கிறேன். பொன்னிசூழ் நாட்டில் புலியானை பொய்யகல, கன்னிசூழ் நாட்டில் கயலானை கைவளர, வெஞ்சினை இவிழியும் வேலமும் பரப்பி, தஞ்சையும் உறந்தையும் செந்தழல் கொளுத்தி, காவியும் நீளமும் நின்று கவினிழப்ப, வாயுவிமாறு மணிநீர் நலனளித்து, கூட்டமும் மாமதிலும் கோபுரமும் மாடரங்கமும் மாடமும் மாளிகையும் மண்டபமும் பலவிடுத்து, தொழுது வந்த அடையார் நிருபர்த்தன் தேவியர் அழுத கண்ணீராறு பரப்பி கழுதை கொண்டுழுது கவடி வித்து செம்பியனை சினமெறிய பொழுது சுரம் புகவோட்டி அப்படின்னு சொல்லி வந்திருக்கோம். இதற்கான விளக்கத்தை நம்ம ஏற்கனவே வந்து நான் சொல்லியிருந்திருக்கேன். அதை வந்து மேலே ஐ பட்டனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த கல்வெட்டுக்கு சொந்தக்காரரான மாறவர்மன் சுந்தரபாண்டியன் அவர்கள் தான் பாண்டியர்களோட எழுச்சிக்கே மிக முக்கியமான ஒருத்தவராக இருந்தவர். ஏன்னா சோழர்களின் ஆதிக்கத்தின் கீழ் இருந்த பாண்டியர்கள் வந்து எழுச்சி பெறாமே இருந்தாங்க. முதல் முதல்ல மாறவர்மன் சுந்தரபாண்டியன் தான் எழுச்சி பெற்று பாண்டியர்களை சுயாட்சிக்கு கொண்டு வந்தார். அந்த பெருமை இவரையே தான் சேரும். அவருடைய கல்வெட்டு இந்த இடத்துல இருக்குது. அதுவும் முழு மெய்கீர்த்தியோடு இருந்திருக்கு. ஆனால் இது எதுவுமே இன்னைக்கு இந்த இடத்துல இல்லை. ஏன், என்னாச்சு? இன்றைக்கி நம்ம இந்த கோவிலை பார்த்தோன்னா ஏதோ ஒரு 20 வருஷத்துக்குள்ளே கட்டின மாதிரி தான் இருக்கும். ஆமாம், இது 20 வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பட்ட கோவில் தான். 2012 வந்து பார்த்திங்கன்னா இந்த கோவிலை வந்து திருப்பணி செஞ்சு குடமுழுக்கு பண்ணாங்க. அதனால் கோவில் வந்து முழுக்க முழுக்க புது கோவிலாக இருக்குது. இப்போ நம்ம பார்க்குற கோவில் வந்து பாண்டியர்கள் காலத்தில் வந்து இல்லை. அது வந்து முழுக்க முழுக்க கற்றளியாக கல்வெட்டுக்கள் நிறைந்த, அதுக்கான பகுதியில் நிறைய கல்வெட்டுகள் நிறைந்திருந்த ஒரு மலை கோவிலாக தான் இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி அந்த கோவிலுடைய பகுதிகள் தான் நம்ம சதுரி கிடந்ததை வந்து பார்த்தோம். இந்த கோவிலுடைய இன்றைய பெயர் வந்து கைலாசநாதர் திருக்கோயில்னு போட்டிருக்காங்க. நாங்களும் காலங்காலமாக இந்த கோயிலை வந்து கைலாசநாதர் கோயில் தான் சொல்லிகிட்டு இருக்கோம் தேனி மாவட்டத்தில். இந்த கோவிலுக்கு பாண்டியர்கள் என்ன பெயர் வச்சுருந்துருக்காங்கன்னா, அதை கல்வெட்டில் எப்படி குறிப்பிட்டிருந்திருக்காங்கன்னா, உய்ய வந்த ஈஸ்வரமுடைய ஸ்ரீருத்ர ஸ்ரீ மகாதேவர் கோயில் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. இந்த கோவிலுடைய பேர் உய்ய வந்த ஈஸ்வரம் அப்படின்றது தான் உண்மையான பாண்டியர்கள் வச்ச பேர். ஆனால் இன்றைக்கி வந்து கைலாசநாதர் கோயில் வந்து சொல்கிறாங்க. அது என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு சிவன் கோயில், பெயர் தெரியாத சிவன் கோயில் இருந்துச்சுன்னா அதை வந்து கைலாசநாதர் கோயில்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பெருமாள் கோயில் இருந்துச்சுன்னா அதை வந்து வைகுண்ட பெருமாள் கோயில்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தான் இந்த கோவிலுக்கு வந்து பெயர் வந்து வந்திருக்கணும். அது போக இது மலை உச்சியில் இருக்கனால கைலாசநாதர்னு கூட ஒரு பெயர் காரணத்தை இவங்க இங்கே வச்சிருந்துருக்கலாம். இந்த மாதிரி திருக்கோயில்கள் வந்து திருப்பணி செய்கிறது வந்து நல்லது தான். ஆனால் அதை வந்து பழமை மாறாமல் திருப்பணி செஞ்சால் தான் அதோட பழமைத்தன்மை அப்படியே இருக்கும். இந்த மாதிரி பண்ணுறதுனால என்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இன்றைக்கி இந்த கோயிலை வந்து யாராவது பார்த்தாங்கன்னா புது கோயில் நினச்சிருவாங்க. ஆனால் கல்வெட்டுகள் இருந்தாலோ இல்லை அந்த கோயிலுடைய அந்த கல் வந்து பழைய கல்லாக இருக்கிறத அப்படியே வந்து திருப்பி கட்டியிருந்திருப்பாங்க. அந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் அது வந்து மன்னர் கால கோயில் அப்படின்றது நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். அதே போல் இங்கே கல்வெட்டுக்களை வந்து எடுத்துட்டாங்க. ஒருவேளை அந்த கல்வெட்டுக்களை சரியாக படிச்சிருந்தாங்கன்னா இந்த கோயிலோட உண்மையான பெயரை கண்டுபிடிச்சி இந்த கோயிலுக்கு அந்த பேரை வச்சுருந்துருப்பாங்க. அது இல்லாதனால கைலாசநாதர் கோயில் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி எல்லாருமே சொல்லிட்டு இருந்திருக்காங்க. நாங்களுமே ஒரு காலத்தில் சொல்லிட்டு இருந்தோம். ஏன்னா என்னுடைய சொந்த ஊர் தேனி தான். என்னோட சொந்த ஊரில் தான் இந்த கோவிலும் இருக்குது.
இது மாதிரி பல கோவில்களுடைய பெயர் வந்து மாறிக்கிட்டே இருக்குது, இன்றைக்கும் மாறிக்கொண்டு தான் இருக்குது. நம்ம சோழர்கள் பாண்டியர்கள் கோவில் கட்டி அந்த கோவிலுக்கு என்ன பேர் வச்சாங்க அப்படின்றத கண்டுபிடிச்சி அதன் மூலமாக அந்த கோயிலை வழிபட்டால் மட்டும்தான் நமக்கு இன்னும் சிறப்பாக இருக்கும். என்ன காரணம்னா அது எல்லாத்துக்குமே ஒரு காரண பெயராக தான் இருக்கும். இப்போ மாயமான் மாதிரி ஈஸ்வரமுடையார்னு இருக்கும், ஆனால் இன்றைக்கி வந்து அது மாயா பாண்டீஸ்வரர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மாதிரி பல கோவில்கள் வந்து காரணங்களுக்காக பேர் வச்சுருந்துருப்பாங்க. அதே மாதிரி இங்கே உய்யவந்த ஈஸ்வரம்னா அந்த உய்யவந்தத்துக்கு ஒரு பொருள் இருந்திருக்கும், அதை வச்சு தான் இந்த கோயில் வந்து கட்டியிருந்திருப்பாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து அதுக்கு அது அந்த பேர் வச்சதுக்கான அர்த்தமே இல்லாமல் போயிடுச்சு. இந்த கைலாசநாதர் கோவில், அதாவது இந்த உய்யவந்த ஈஸ்வரருடைய கோயிலுடைய பழைய புகைப்படத்தை பாருங்கள். இதுதான் இந்த கோயிலுடைய பழைய புகைப்படம். இப்போ இருக்கிற கோயில் வந்து திருப்பணி பண்ணதுனால அது ரொம்பவே புதுசாக தெரியுது. இன்றைக்கி உடல்நிலை சரியில்லாதனால என்னால் சரியாக பேச முடியல. நிறைய இடங்கள் பகிர்ந்துக்கணும்னு நினச்சேன், அதனால் என்னால் சொல்ல முடியல. நம்ம மலை மேலே இருக்கிற கோவிலுக்கு போகிற வழியில் அந்த மலையேற்ற பாதைகள்லேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு லிங்க வடிவில் வந்து ஒரு பாறை இருக்குது. இதை வந்து மக்கள் வந்து சுயம்புலிங்கமாக நினச்சி இப்போ வழிபட்டுட்டு இருக்காங்க. நம்ம சதுரகிரியில் இருக்கிற அதே மலை மாதிரி பாருங்க. ஆனால் உண்மையிலே பார்க்குறதுக்கு இது லிங்கம் மாதிரி தான் இருக்குது. நான்கு புறங்களையும் பட்டை போட்டிருக்காங்க இந்த இடத்துல போட்டு மக்கள் வந்து தினமும் இங்கே வந்து வழிபட்டுட்டு இருக்காங்க. நம்ம பிள்ளையார்பட்டியில் மட்டும்தான் குடவரை விநாயகர் கோவில் இருக்குன்னு நினைப்போம். ஆனால் இந்த கோவிலுடைய முகப்பு பகுதியில் நம்ம மலை ஏறுறதுக்கு முன்னாடியே இங்கே ஒரு விநாயகர் கோவில் இருக்கும். இதுவும் ஒரு குடவரை விநாயகர் கோவில் தான். அதாவது இது இரண்டாவது கோவிலா முதல் கோவிலா அப்படின்றது தெரியல. ஆனால் இங்கே வந்து பாறையில் வந்து விநாயகரை வந்து குடஞ்சி வச்சிருப்பாங்க. ஒரு மிகப்பெரிய விநாயகர் வந்து இங்கே இருப்பார். அது போக முன்னாடி வந்து இரண்டு தூண்கள் இருக்குது. அந்த தூண்களுக்கு மேலேயே இவங்க யார் அப்படின்றதையும் குறிப்பிட்டிருக்காங்க. அருணாச்சல முதலியார் தர்மம், அருணாச்சல முதலியார் மகன் தன்மம் அப்படின்னு சொல்லி போட்டிருந்திருக்காங்க. அதாவது அருணாச்சல முதலியார்னு சொல்லி ஒரு பெரிய ஆள் இருந்திருப்பார் போல். அவரோட மகன் வந்து இங்கே இந்த தூண் வச்சுருந்துருக்காரு. இல்லை வேற ஏதோ ஒரு மண்டபமாக ஏதோ ஒன்று கட்டியிருந்திருப்பார் போல். அவர் வந்து போட்டிருக்காங்க. இவர் தான் அவரோட பையன். அவரோட பேர் என்ன அப்படின்றது இங்கே சரியாக தெரியலை. அதே போல் அவருடைய மனைவியும் அந்த இடத்துல ஒரு தூணில் வந்து வச்சுருந்துருக்காங்க.
இந்த கோவிலுக்கு நீங்கள் எப்படி வரலாம்னா, தேனி மாவட்டத்துலேருந்து பெரியகுளம் போகிற வழியில் கைலாசப்பட்டி அப்படின்னு சொல்லி ஒரு ஊர் வரும். கைலாசப்பட்டி. அங்கே வந்து நீங்கள் ரோட்லேருந்து பார்த்தாலே இந்த மலையில் வந்து கோவில் தெரியும். அப்போ நீங்கள் வந்து முன்னாடி ஒரு தோரண வாயில் இருக்கும், கைலாசநாதர் கோயில் அப்படின்னு சொல்லி. அதுக்குள்ளே வந்தீங்கனாலே நீங்கள் இந்த கோயிலுக்கு வந்துருக்கலாம். கோவில் வந்து பார்த்தீங்கன்னா காலைல 7 மணிலேருந்து 11 மணி வரைக்கும், மாலை 5 மணிலேருந்து 8 மணி வரைக்குமே நடை திறந்துருக்கும். அதுக்கிடையில மதிய வேளையில் நீங்கள் வராதிங்க. நாங்கள் இப்போ மதியம் தான் வந்தோம். ஆனால் பயங்கரமான வெயில் இது, மேலே நம்மளால் நிற்க முடியல, அந்தளவுக்கு வெயிலாக இருக்கும். அங்கே கீழேயுமே புல் எதுவுமே இருக்காது நீங்கள் நிற்கிறதுக்கு. அதனால் வந்தீங்கன்னா காலையிலையோ இல்லை மாலையிலையோ வந்து இங்கே இறைவனை வந்து பார்த்துருப்பாங்க. அதுபோக அந்த கல்வெட்டுகளையுமே வந்து பாருங்கள். மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான ஒரு வரலாற்று காணொளியில உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். தமிழால் உறவாகவும் தமிழ் வாழ உரமாகவும் சொல்லி காணொலி முடிச்சுக்கிறேன். நன்றி.